Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஜூஸ் ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மின்ட் லெமன் ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜூஸ் குடித்தோன்னா இந்த வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மின்ட் லெமன் ஜூஸ்க்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மின்ட் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு இலை பெருசு பெருசாக நான் வந்து பார்த்து ஒரு பதினஞ்சு இலை வரைக்கும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி எடுத்திருக்கேன். நம்ம இஞ்சி போட்டு பண்ணோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு கால் இன்ச் சைஸில் நான் வந்து இஞ்சி எடுத்துகிட்டு அதை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை தவிர பாதி லெமன் புளிப்பு சுவைக்காக நான் வந்து எடுத்திருக்கேன். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருக்கிற புதினாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி, இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஒரு பிஞ்ச் இல்லைன்னா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து பல்ஸ் மோடில் வச்சு நல்ல ஒரு கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மின்ட்டு அதுக்கப்புறமா இஞ்சி எல்லாம் நமக்கு நல்லா அரைஞ்சி இப்படி ஒன்று ரெண்டு கோர்ஸாக நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி நம்ம இலை வந்து அப்படியே பாதி பாதியாக இருக்கிற மாதிரி அரைச்சிருக்கேன். அதே மாதிரி இஞ்சியும் அதே மாதிரி தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஹாஃப் லெமன் வந்து நான் புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடுறேன். இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. நல்லா ஸ்மூத்தாக நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சது எல்லாத்தையும் ஒரு ஃபில்டரில் நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். லைட்டாக நான் வந்து ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நான் இந்த ஜூஸுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நாட்டு சர்க்கரை போடலாம், அப்படி இல்லைன்னா ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஹனி சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நாட்டு சர்க்கரை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நமக்கு சீக்கிரமாக கரைஞ்சிரும். அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து ஒருத்தர் குடிக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து இந்த ஜூஸ் பண்ணுறேன். அதனால் நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இது வந்து நமக்கு சீக்கிரமாக கரைஞ்சிரும். அதனால் லைட்டாக நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியாக ஹெல்த்தியான நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான நம்மளுடைய மின்ட் லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம்.
இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜூஸை விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கிளாஸ் ஜார் எடுத்துகிட்டு அதில் மின்ட் ஜூஸ் விடுறோம். நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஐஸ் க்யூப்ஸும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய மின்ட் லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.